நேயர்களே, உணவே மருந்து, மருந்தே உணவு என்பதுதான் சித்த வைத்தியத்தின் கோட்பாடு. பல ஆண்டுகளுக்கு முன்பே சித்தர்கள் அருளிய சித்த வைத்தியம் குறித்த அரிய தகவல்களை நமக்கு நாமே மருத்துவர் என்ற பகுதியில் தினமும் விளக்குகிறார் சித்த மருத்துவ நிபுணர் பார்த்தசாரதி. இன்றைய பகுதியில் புற்றுநோயை தடுக்கும் இலந்தை பழம் மற்றும் மரம் குறித்து அவர் கூறியும் அரிய தகவல்களை இப்போது பார்ப்போம்.
சத்தியம் தொலைக்காட்சி நேயர்களுக்கு காலை வணக்கம். இன்றைக்கு நமக்கு நாமே மருத்துவர் என்ற பகுதியில் நாம் பார்க்க போகின்ற மூலிகை எலந்தை பழம், எலந்தை மரம். எலந்தம் பழம் நாம் சாப்பிட்டிருப்போம். இந்த இலந்தம் பழம் ஒரு சிறந்த புற்றுநோய் தடுப்பு மருந்து என்று நம்முடைய சித்தர்கள் குறிப்பிடுகிறார்கள். இலந்தம் பழம் அதிகமாக பயன்படுத்துபவர்களுக்கு புற்றுநோய் வருவதற்கான காரணிகள் மிக குறைவு. இந்த இலந்தம் பழம் மற்ற பெண்கள் சார்ந்த பிரச்சனைகளுக்கு நாம் பயன்படுத்தலாம். ஒரு கைப்பிடி அளவு அந்த இலந்த மரத்தின் இலை, பத்து பல் பத்து மிளகு, ஒரு ஐந்து பல் பூண்டு, இதை மூன்றையும் நன்கு மைய அரைத்து அதனை விழுதாக காலை மாலை தொடர்ந்து மோர் அல்லது நீர் பெண்கள் மாதவிலக்கு காலத்தில் இதை சாப்பிட்டு வந்தால் மூன்று நாளோ ஐந்து நாளோ ஏழு நாளோ அது தொடர்ந்து இதை சாப்பிட்டு வந்தால் பெண்கள் வயிற்றில் இருக்கக்கூடிய குழந்தை பாக்கியம் இல்லாத பெண்களுடைய வயிற்றில் இருக்கக்கூடிய மலட்டு பூச்சிகள் செத்து விழும், கர்ப்பப்பை விரிவடையும், கர்ப்பப்பை சுருக்கங்கள் மாறும், கர்ப்பப்பையில் உள் அடைப்பு தீரும், கர்ப்பப்பையின் கடுமையான வெப்பத்தன்மை குறையும். இது குழந்தை பாக்கியம் பெறுகின்ற ஒரு சிறந்த முறையாக நம்முடைய முன்னோர்கள், முக்கியமாக சித்தர்கள் இதை பயன்படுத்தினார்கள். அதே போல பெண்களுக்கு மிகுந்த அளவில் தொல்லை கொடுக்கக்கூடிய அதிகமான இரத்தப்போக்கு என்று சொல்லப்படக்கூடிய பெரும்பாடு என்ற பிரச்சனைக்கும் இந்த இலந்தை பழம் மிகச்சிறந்த ஒரு மருந்து. இந்த இலந்தை இலந்த மரத்தினுடைய பட்டை ஒரு கைப்பிடி அளவு, அதே போல மாதுளம்பழத்தின் பட்டை, மாதுளம்பழத்தினுடைய மரத்தின் பட்டை ஒரு கைப்பிடி அளவு, இவை இரண்டையும் நன்கு சிதைத்து ஒரு சொம்பு தண்ணீர் விட்டு ஒரு டம்ளர் அளவிற்கு சுண்ட காய்ச்சி அதனை மூன்று மணி நேரத்திற்கு ஒரு முறை தொடர்ந்து பெரும்பாடு என்று சொல்லப்படக்கூடிய அதிகமான இரத்தப்போக்கு உள்ள பெண்களுக்கு சாப்பிட பயன்படுத்தி வந்தால் இந்த மாதவிலக்கினுடைய சிக்கலான இந்த பெரும்பாடு என்கின்ற அதிக இரத்தப்போக்கு தொல்லை இந்த மூன்று நாட்கள் ஐந்து நாட்கள் அந்த மாதவிலக்கு காலங்களில் பயன்படுத்துகின்ற பொழுது ஆச்சரியப்படத்தக்க அளவில் அது கட்டுப்பாட்டுக்குள் வரும். அதிகமான இரத்தப்போக்கு வெளிப்படாது. இது ஒரு சிறந்த அனுபவ முறை. அடுத்ததாக இந்த மாதுளம் பழத்தினுடைய வேரில் கிடைக்கக்கூடிய அந்த பட்டைகளை கடைகளில் வாங்கிக் கொள்ளலாம் அல்லது நாமளே சேகரித்து கொள்ளலாம். அந்த வேர் பட்டையை எடுத்து வந்து அதனை பவுடராக செய்து வைத்துக்கொண்டு காலை மாலை தேனில் குழைத்து சாப்பிட்டால் நரம்புகள் நரம்பு தளர்ச்சி உள்ளவர்களுக்கு நரம்பு பலத்தை தரக்கூடிய அளவிற்கு ஒரு சிறந்த மருந்தாக இது பயன்படுகிறது. எனவே இந்த இலந்தம்பழத்தையும் மாதுளம்பழத்தையும் சேர்த்து பயன்படுத்தக்கூடிய முறையாக நம்முடைய முன்னோர்கள் குறிப்பிடுகிறார்கள். எனவே இந்த இலந்தம்பழத்தினுடைய பட்டை மிகச்சிறந்த அளவில் இது மருந்தாக பயன்படுகிறது. நன்றி, வணக்கம்.